கோதுமை வெங்காய முட்டை தோசை. இப்போ சட்னி அரைச்சிக்கலாங்க. வெங்காயம், தக்காளி அரிஞ்சு வச்சுருக்குது, பூண்டு, சீரகம், மிளகு பொடி, உப்பு எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கணுன்ட்டு. இதை அப்படியே மிக்சியில் போட்டு எல்லாம் கம்ப்ளீட்டாக அரைச்சிக்கலாங்க. இதை மிக்சியில் போட்டுக்கலாங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு இது மூணையும் முதல்ல மிக்சியில் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு மிளகா பொடி போட்டுக்கலாங்க. சின்ன ஸ்பூனு ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூன் இது ஒரு மூணு ஸ்பூன் போட்டு. நெக்ஸ்ட்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு உப்பு போட்டுட்டாச்சுங்க. ஓகே, இது அப்படியே அரைச்சி எடுத்துடலாங்க சட்னிக்கு. நெக்ஸ்ட்டு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. அப்புறம் இப்போ கோதுமை மாவு எடுத்துட்டாச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். நறுக்கி வச்சு சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்சுக்கலாம் வெங்காயம். தோசை கொஞ்சம் காரமாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் மிளகு பொடி சேர்த்துக்கலாங்க. இது ஆப்ஷன் தான். காரமாக இருந்தால் காரம் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேணாம். இப்போ சால்ட்டு தேவையான அளவு பார்த்துக்கலாம். அப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு வேணால் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாங்க, டேஸ்ட்டுக்கு தான். இதில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க. கொஞ்சம் அளவோட தோசை மாவு பக்கத்தில் கொஞ்சம் கலந்துக்கலாங்க. இது இப்போங்க இது வந்து டேஸ்ட்டு டெஸ்ட்டு பண்ணிக்கலாங்க. டேஸ்ட் டெஸ்ட் தான் நம்மளுக்கு முக்கியம். இப்போ கேஸ் அடுப்பை பற்ற வச்சாச்சுங்க. தோசைக்கல்ல போட்டாச்சு. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றாச்சு. எண்ணெய் துணியால் தேய்ச்சாச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு முட்டையை உடைச்சி ஊற்றிக்கலாம்.
ரெண்டு தோசை செய்தாச்சு. ஆனால் மாவு இருக்குது இன்னும். இப்போங்க இதில் நம்ம செய்து வச்ச வெங்காய சட்னி அப்படி போட்டுக்கலாம். வெங்காய சட்னி அப்படி போட்டுக்கலாம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? முட்டையோடு சேர்ந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? அப்பா, ஃபஸ்ட் கிளாஸ் டேஸ்ட்டுங்க. இந்த வெங்காய சட்னி பிரமாதமாக இருக்குது. தோசை அதுக்கு மேலே நல்லா இருக்குது. முட்டை தோசை அவ்வளோ நல்லா இருக்குது. Thank you very much friends. நீங்களெல்லாம் செய்து பாருங்கள். செய்து டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். இதெல்லாம் உங்கள் செய்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. ரொம்ப சுலபமாக செய்யலாம். நீங்களும் சாப்பிடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுங்க, எல்லாருக்கும் கொடுங்க. Okay friends, thank you very much.